அப்பா சூடா இருக்கு, கொதிக்க கொதிக்க ஆத்தலையா?
ராத்திரி நேரம் குளிருக்கு இதமா இருக்குமேனு விட்டுட்டேன். கொடுங்க ஆத்தி தரேன்.
குடிச்சதுக்கு அப்புறம் எப்படி ஆத்துவ? ஒண்ணும் வேண்டாம்,
அட கொடுங்கங்க, நான் ஆத்தி தரேன், கொடுங்க.
இருக்கட்டும் மகா, விடு. எல்லாரும் சாப்பிட்டாங்க தானே?
ம், எல்லாரும் சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டாரா சுப்பி குட்டி?
ம், அண்ணன் சாப்பிட்டாரு. அப்புறம் சுபியும் சாப்பிட்டுட்டு ஒரே ஆட்டம் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. அங்கே இருந்தா பேச்சே வராது, இங்கே ஆட்டம் பாட்டம்னு ஒரே இதுதான்.
அங்க பிள்ளைங்க யாருமே இல்லைல்ல விளையாடுறதுக்கு. இங்கன்னா பிள்ளைங்க எல்லாம் இருக்கும், ஒரே ஆட்டமா இருக்கும்.
அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு நினச்சேன்.
என்னது மகா?
இல்லை, அண்ணன் அண்ணியும் பிரிஞ்சிருக்காங்க.
நம்ம தான் சொல்ற கடமைக்கு சொல்லிட்டோம். ஆனா அவரு தான் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு. எனக்கு வேண்டானா வேண்டான்னு ஒத்த காலில் நிக்கிறாரு. அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்?
இல்லைங்க, அப்போ அண்ணன் வீட்லேயும் ஏதோ கஷ்டம்தான் போல இருக்குது காசுக்கெல்லாம். அதுவும் இல்லாமல் கடனே மாதம் மாதமே வட்டியே அவ்வளோ பணம் கட்டணும்னு சொல்லி அம்மா சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. எனக்கே சங்கடமாக போச்சு. நம்மக்கிட்ட எதுவும் இருந்தால் கூட கொடுக்கலாம், நம்மக்கிட்டையும் பெருசாக எதுவும் இல்லை. அதான் அண்ணனுக்கு ஏதாவது காசு எதுவும் ஏற்பாடு பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்கலான்னு பார்த்தேன்.
காசா இப்போ எங்கம்மா இருக்கு நம்ம கிட்ட? உனக்கே தெரியும், பெரியம்மா கல்யாணத்துக்கு ஆளாளுக்கு இவ்வளோ இவ்வளோன்னு பணம் போட்டு இப்போதான் எல்லாம் முடிச்சிருக்கோம். அடுத்து பூமாரி கல்யாணம் இருக்கு, அது எவ்வளோ இருக்கு? இதில் எங்கே போய் ஏற்பாடு பண்ண முடியும்?
ஏங்க, இப்போ தான் மழை பெஞ்சு விட்டுருக்குல்ல, வயல்லலாம் இனி டெய்லியும் குளத்து வேலை இருக்கும், இந்த தோட்டத்துலேயும் வேலையெல்லாம் இருக்கும். அதனால தான் நான் தான் வேலைக்கு போகிறேன்ல, அதான் சரி குழுவில் பணம் கேட்டேன். அதான் ஒரு 4 பேர் சேர்ந்தா அந்த குழுவில் பணம் கிடைக்கும் நாங்கள். உமாட்டையும் கேட்டேன். உமா இருந்துட்டு சரிங்க நீ அப்போ நானும் வாரேன் அப்படின்னா. அப்புறம் இவங்க சிம்ரன் அக்கா வரேனாங்க, அமுதா அக்கா வரேனாங்க. அதான் அவங்களோட சேர்ந்து நானும் போனேன்னா ஒரு 1 லட்ச ரூபா லோன் கிடைக்கும். அதான் வாங்கி அண்ணன்கிட்ட கொடுத்து அதை நான் கட்டிக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன்.
லோன் தராங்களா அப்போ?
ஆமாங்க, கேட்டேன். அதான் 75,000 ரூபா லோன் முடிஞ்சிருச்சுல, அடுத்து 1 லட்ச ரூபா தாரேனாங்க. அதான் எழுதி கொடுத்தா பணம் 2 நாளில் வந்துடும். வாங்கி கொடுத்தா ஒரு செலவுக்காகும்ல அவங்களுக்கும்.
நானே அந்த லோன் பணம் கிடைச்சதுன்னா அங்கே இது ஒரு மாட்டு கொட்டாய் மாதிரி போட்டு மாடு வாங்கி விடலான்னு பார்த்தேன்.
ஆடு வாங்கி விட போகிறீங்களா? என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாம்மா, பிள்ளைங்களும் பெருசாகிக்கிட்டே வருது, தோட்டத்துலேயும் பெருசாக வருமானம் இல்லை. இந்த மழை வந்துச்சு, இந்த பயிர் பாதி அழுகி போச்சு. இருக்கிறத வச்சு பொழப்புத்தனம் இந்த வருஷம்லாம் ரொம்ப மோசம்தான். என்ன பண்ணுறது? அதான் சரி மாட்டை வாங்கி விட்டா கூட பால் ஊற்றினா கூட அதில் ஒரு பணம் வருமேன்னு பார்த்தேன். உனக்கும் வேற வேலை இல்லை, பிள்ளைங்களுக்கு இந்த அடுத்த மாதத்துல ஃபீஸ் கட்டணும், எல்லாம் வந்துருச்சுன்னு தான் யோசிக்கிறேன்.
அண்ணனுக்கு கொடுக்குறேன், நான் எதுவும் ஏற்பாடு பண்ணி தரேனேன்னு சொன்னேன். வேற
சரி விடு, நான் ஏதாவது பார்த்துக்கிறேன். நீ வேணா அந்த லோன் வாங்கி வேணா கொடு.
சட்டுக்கு 1 லட்ச ரூபா வாங்கி 50,000 அண்ணனுக்கும் 50,000 உங்களுக்கும் தரட்டுமா?
அதை வச்சு என்னம்மா பண்ண முடியும்? மாடே 75,000ன்னு சொல்கிறாங்க. நல்லா நாட்டு மாடு, பால் கறக்கிற மாடு அப்படின்னு. இதில் நான் ஒரு 50,000 வாங்கி மாட்டு கொட்டாய் போடணும், அதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா. நீ அவருக்கே கொடு, நான் ஏதாவது பார்த்துக்கிறேன்.
இல்லைங்க, முன்னாடி சொல்லியிருக்கலாம்ல என்கிட்ட. நான் அண்ணன்கிட்ட வாக்கு கொடுக்காமையாவது இருந்திருப்பேன்.
நீ இப்படி சொல்லுன்னு எனக்கு எப்படிமா தெரியும்? சரி, எப்படி இருந்தால் இந்த லோன் முடிஞ்சிருச்சு, இந்த அடுத்து லோன் வாங்குவ, அதில் நம்ம சொல்லிக்குவோன்னு பார்த்தேன்.
பேசாட்டுக்கு உமா நான் சொன்ன கடமைக்கு தான் வந்து சேர்ந்தா, அவகிட்ட வேணா வாங்கித்தான் நான் வேணா கட்டிக்கிறேன்னு சொல்லட்டுமா?
எத்தனை லோன் நீ கட்டுவ? அதெல்லாம் தேவையில்லை விடு.
இல்லைங்க, நான் வாங்கி தரேங்க. உமா நான் கேட்டால் தருவா.
இங்கே ஒரு தங்கச்சிங்க வீட்டிலேருந்து வாங்கி நம்ம போய் பொழப்புத்தனம் நடத்த முடியுமா சொல்லு பார்ப்போம். அவங்களுக்கு நம்ம தான் செய்யணும். நம்ம போய் அவங்க கிட்ட வாங்குறது சரியா இருக்காது. கம்முன்னு இரு.
இப்போ நான் மட்டும் என் அண்ணனுக்கு தாரேன்றேன், அதுக்கு மட்டும் சரின்றீங்க.
மகா, என்னைய பொறுத்த வரைக்கும் நான் இப்படிதான். என் தங்கச்சிங்கள்ட்ட இருந்து வாங்கி அதை வச்சு நான் பண்ணணுன்ற எண்ணம் எனக்கு கிடையாது. நீ உனக்கு உங்க அண்ணனுக்கு கொடுக்குறேன்றது உன் விருப்பம். அதை நீ வந்து என்கிட்ட வந்து சொல்லணுன்றது இல்லை. நீ கொடு, நீயே கட்டிக்கிறேன்ற, அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்?
தூங்கியா? நல்லா தூங்கு. நல்லா மூக்க முட்டை தின்னல்ல, உனக்கெல்லாம் எப்படிதான் தூக்கம் வருதுன்னு எனக்கு தெரியல.
என்னடி என்ன தூங்கலையா? எதுக்கு கத்திட்டு கிடக்குறவ?
உனக்கு நான் கத்துறது மட்டும்தானே தெரியும். நம்ம புள்ள வாழ்க்கையை பற்றி உனக்கு என்ன கவலை இருக்கு? அந்த கிழவிய போனா போதுன்னு வீட்டுக்குள்ளே விட்டதுக்கு அது வாயை திறந்துச்சான்னு பாத்தியா?
ராத்திரி நேரத்துல எதுக்குடி கத்திட்டு கிடக்குற? காலையில நான் பேசுறேன்டி நாசுக்கா.
ஆசுக்கா பேசி கிழிச்ச. நீ பாட்டுக்கு சொல்லிருன்னு சொல்லிட்டு அங்கே போய்கிட்ட. அந்த கிழவி என்கிட்ட என்ன தெரியுமா சொல்லுது? நம்மளும் எவ்வளோதாம்மா கொடுக்கறது, ஒரு அளவு தான் கொடுக்க முடியும், சும்மா சும்மா கேட்டால் என்ன பண்ண முடியும் அப்படின்னுது. அப்போ அதில் என்ன தெரியுது? வாழை வெட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தானே தெரியுது. கிழவி சரியான ஆள். இதை வீட்டுக்குள்ளே விடாத விடாதன்னு சொன்னால் கேட்குறியா உன்ன என் பேச்ச? காலையில் நான் கேட்பேன் பத்திரத்தில் கையெழுத்து போடுங்கன்னு. அது மட்டும் போடலைன்னு வையே, அப்புறம் நான் மனுஷியாக இருக்க மாட்டேன். அதுக்கு சோத்தை போடு, அதை போடு, இதை போடுன்னா அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஏண்டி நீயே காட்டி கொடுத்துறாது. ஏன் போய் குதிரைக்குள்ள இல்லைன்னு நீயே காட்டி கொடுத்துரு. அதுக்கப்புறம் என்னையே போட்டு உயிரெடு.
நான் கத்திக்கிட்டே தான் இருக்கேன்னு உனக்கு தெரியுது. பாரு என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு, அப்போ தெரியும்.
சரி, தூங்குற நேரத்துல விடு. நானே கூட்டிட்டு வரதுக்காக வண்டியில போய் மறுபடியும் அங்க இருந்து இங்க வந்து உடம்புல டயர்டா இருக்குது. கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சாதான் காலையில எந்திரிச்சு வேலை வெட்டியே பார்க்க முடியும். அப்பா உடம்பெல்லாம் வலிக்குது. உனக்கு தூக்கம் வரலன்னா அந்த காலை அமுத்தி விடு. காலெல்லாம் சரியான வலி.
காலை அமுத்தி விடுறதுக்கு பதிலாக தலைவணி எடுத்து உன் தலையை அமுத்தி விடுவேன். போ அங்கிட்டு.
ஏ ஏ ஏ ஏ ஏ காசு காசு காசுன்னு எங்க அம்மா சொல்றது ஒரு நியாயம் இருக்குத்தானே செய்யுது. பிள்ளைய கட்டி கொடுத்தாச்சுன்னா ஒவ்வொரு டைமுமா நம்ம காசு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். கொடுத்தாச்சு, இனி அவங்க தான் அவங்களோட பொழப்புத்தனத்தை பார்த்துக்கணும். எப்பயும் நம்ம கையவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி? ஒத்த புள்ளன்னு நம்ம கடைசி காலத்துல இந்த வீட்டை எழுதி தருவோம்னு சொன்னோம். அதுக்கோசரம் இப்பயே வீட்டை எழுதி கேட்பாங்க போல இருக்கு. ஐயோ ஆண்டவனே, பையனை பெத்தா இந்த மாதிரி வரதட்சணை கேட்கலான்னு தெரிஞ்சிருந்தா நம்மளும் பொம்பளை பிள்ளைக்கு பதிலா ஒரு பையனையே பெற்றிருக்கலாம் போல இருக்குது. என்னங்கடா உங்க நியாயமா இருக்குது? அதை கொடு, இதை கொடு, இதை கொடு, அதை கொடு, இல்லைன்னா வாழா வெட்டி அனுப்புவேன். ஐயா ஐயா ஐயா, அவங்க அவங்க வீட்டுல ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்து இந்த மாதிரி வரணும். அப்பதான் தெரியும் பொம்பளை பிள்ளைங்க பெற்றவங்களோட அருமை என்னன்னு. நம்மள மாதிரி இருக்கப்பட்டவங்கனால பிரச்சனை இல்லை, எதையோ ஒன்று வித்து தள்ளி கொடுத்துருவோம். இந்த இல்லாதப்பட்டவங்க கிட்ட எல்லாம் கேட்டா அவங்கள என்ன பண்ணுவாங்க? ஐயோ ஐயோ, இன்னைக்கு டிவி நியூஸ் பேப்பரு கீப்பருன்னு எல்லாத்துலேயும் தான் வருது, வரதட்சணை வாங்கக்கூடாது கொடுக்கக்கூடாதுன்னு. ஆனா எங்க கேட்கறாங்க? கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. எதுக்கு கொடுக்குறாங்க? நம்ம பிள்ளைய ஒழுங்கா வச்சுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில தான் கொடுக்கறது. அவங்க இதுதான் ஜாக்குன்னு சொல்லிட்டு வீட்டையே எழுதி கேட்பாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு? இந்த மாதிரிலாம் வாங்கணும்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா அந்த காலத்துல என் பொண்டாட்டி அனுப்பி வாங்கிட்டு வச்சிருந்துருக்கலாமே. நமக்கு அந்த ஐடியாலாம் இல்லையே. இப்பெல்லாம் தெளிவா இருக்காங்கப்பா.
ஏம்மா அந்த துணியெல்லாம் மட்டும் மடிச்சு வச்சிருமா, நான் ஃபேக்ட்ரிக்கு போகிறேன் வேலைக்கு. ஏண்டி நேற்று ராத்திரி முந்தா நேற்று ராத்திரி பகலுன்னு இன்னைக்கு பகல் தூக்கமே இல்லாமல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. கண்ணெல்லாம் கருவளையம் விழுந்துருச்சு, உடம்பு கிடம்பு சரியில்லாமல் போயிடும். கம்முனு இரு, நான் தான் காசு ஏற்பாடு பண்ணிட்டேன்ல, அப்புறம் என்ன? அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆமாம்மா, இன்னும் 15 நாள் இருக்குது. நாளைக்கு வரவனுக்கு ஏதோ சின்னதாக வட்டி காசை கொடுத்தாலாவது அமைதியாக வாயை மூடிக்கிட்டு போவான். அதுக்காக தான் ஓடுறேன். போய் வேலை செஞ்சால் அந்த மேஸ்திரி ஏதோ ஒரு 4000 5000 தாரேனாரு. போய் அதை வாங்கிட்டு வந்து நாளைக்கு கொஞ்சம் கட்டணும்னா கொஞ்சம் கம்முன்னு இருப்பாங்க 15 நாள் வரைக்கும். கிடைக்கிற வரைக்கும் வாய் அடைக்கணும்லம்மா. நான் தான் காலத்துக்கும் பேக்டரியும் காடுமா கடந்தேன்னு பார்த்தா என் பிள்ளையும் அதே வரத்தை தான் வாங்கிட்டு வந்திருக்கா. அப்போ அந்த துணியை மட்டும் மடிச்சு வச்சிரு சரியா? நான் போயிட்டு வந்துடுறேன். சரிம்மா, பார்த்து பத்திரமா போ. அந்த சைடெல்லாம் கரடியெல்லாம் வரும், லைட் எடுத்துகிட்டு போ சரியா? எதுனாலும் உடனே போனடி, அம்மா வாரேன். ஆ சரிம்மா. தூக்கம் வருதுன்னா கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சு போகலாம்ல. ஆமாம், தூங்குறதுக்கு எங்கள் அம்மா நேரம் இருக்குது. இந்த மணியே 10 மணி ஆகிப்போச்சு. 9:30க்கு வந்தேன். இந்த அரை மணி நேரத்தில் வாரேன்னு இந்த மணி ஆயிடுச்சுமா. சரி பார்த்துப்போ. ஷோ கடவுளே, என்ன போ. ஒரு பக்கம் ஆத்திரம் இருந்தாலும் ஒரு பக்கம் என் புள்ளம்பிட்டு கஷ்டப்படுறாளேன்னு பாவமாக இருக்குது. காசு எப்படியாவது கிடச்சிருச்சுன்னா ஏதோ ஒன்று இவளுக்கு கடைசி காலத்தில் ஒரு சேஃப்டி பண்ணி விட்டு போயிடணும்.
ஏக்கா பாயெல்லாம் விரிச்சு விட்டாச்சுக்கா, வாங்க படுப்பீங்க. என்னடி இந்த அரவிந்த் இன்னும் காணோம்? ஃபோன் பண்ணுங்க, இந்த வாரேன், இந்த ஃப்ரெண்டுங்களோட இருக்கேன்னா இந்த வந்துடுவான். பையனெல்லாம் நேரங்காலமாக வீட்டுக்கு வர சொல்லணும். இப்படி ராத்திரி நேரத்தில் அவன் பாட்டுக்கு இங்கிட்டோ போயிட்டு வரட்டும்ல இருக்கக்கூடாது. அப்புறம் தண்ணி சிகரெட்டு கண்ட கண்ட ஆவி எல்லா பழக்கமும் வந்து போயிடும். சரியா? நான்லாம் பாரு என் பையனை வளர்க்கும் போதெல்லாம் எங்கேயும் வெளியே விட மாட்டேன். வீடு விட்டா வேலை, வேலை விட்டா வீடு. படிக்கும் போதும் சரி, வேலை வீடு விட்டா காலேஜு, காலேஜ் விட்டா வீடு, அப்படித்தான் இருப்பான். எங்கேயாவது விட்டானா வச்சானா இப்போ இவ்வளோ பொறுப்பாக இருக்கான். அந்த மாதிரி சொல்லி வை. இப்படி நீ பாட்டுக்கு விட்டுக்கிட்டு இருக்காத.
என்ன என்னை பத்தி ஒரு பட்டிமன்றமே நடக்கும் போலயே.
எங்கடா போன இவ்வளோ நேரம்? நேரங்காலமாக வரமாட்டியா? காலமே கெட்டு போய் கிடக்குது.
இத்தனை நாளா எப்ப வேணாலும் போயிட்டு வருவேன், அப்பெல்லாம் எதுவும் சொல்லல, இப்ப மட்டும் என்னம்மா?
இனிமே அப்படிதான். இனிமேலாம் நேரங்காலமாக வீட்டுக்கு வரணும். அங்கே இங்கேன்னு போய் சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது சொல்லிட்டேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல வீட்டுல என்ன நடக்குது?
வீட்டில் என்ன நடக்குது? எல்லாரும் தான் நடக்கிறோம்.
எல்லாரும் தான் நடக்கிறோம். ஆனா வீட்டுக்குள்ள என்னைய பத்தி ஏதோ ஒரு நியூஸ் நடந்துகிட்டு இருக்கே, அது என்னதுன்னு கேட்டேன்.
என்னதுப்பா
ரொம்ப நடிக்காதம்மா, அமுலுவை பத்தி தான் சொல்றேன்.
அது? அது
ரொம்ப நடிக்காத சரியா? ஒரு நல்ல நாள் பார்த்து அமுலுவ பொண்ணு கேட்கறதுக்கு ரெடி பண்ணுங்க சரியா?
டேய்
அமுலுகிட்ட பேசிட்டேன், அமுலோட மனசுல இருக்கிற எல்லாத்தையும் சொல்லிட்டா. எனக்கும் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல, சந்தோஷத்தை மறுபடியும் கொண்டு வரணும்னு நினைச்சேன், அதான்.
எக்கா எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீ மட்டும் இல்லைன்னு வையே, இது எதுவுமே நடந்திருக்காதுக்கா.
ஏண்டி பையனை கட்டி பிடிக்கிறத விட்டுட்டு அக்காவை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்க?
யோ, நீயும் நானும் எப்பட்றா அமுலுவை பற்றி சொல்றது பையன்கிட்ட அப்படின்னு தயங்கிட்டு இருந்தோம். அக்காட்ட சொல்லி ஒரு மணி நேரம் கூட ஆகலை. உடனே நான் இங்கிட்டு போயிட்டு வரத்துக்குள்ள சொல்லி இப்போ எந்த அளவுக்கு முடிச்சிருக்கு பாரு. நான் என்ன பண்ணேன், நம்ம அரவிந்த் நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும், வேற என்ன வேணும்? நாங்களாம் நினச்சிக்கிட்டே இருந்தோம்டா, நீ என்ன சொல்லுவியோ ஏது சொல்லுவியோன்னு.
ஒன்றும் இல்லைம்மா, அவளும் நல்ல பொண்ணு தான். அவ மனசுல இப்படி இருக்குன்றது எனக்கு சத்தியமா தெரியல. பட் எத்தனை நாளைக்கு தான் வந்து உங்களையும் நான் காக்க வைக்கிறது? அதான்
இது பூமாரிக்கு தெரியுமா?
பூமாரியானதான் நான் மனசே மாறினது. அதானே பார்த்தேன், உன் பையன் நம்ம சொல்றதெல்லாம் கேட்க மாட்டான். பூமாரி உக்காருனா உக்காருனா, நில்லுனா நிப்பான். ஜிகிரி தோஸ்து இல்ல, அப்படிதான்ப்பா.
சிம்ரன் கிட்ட இதை சொன்னா ரொம்ப சந்தோஷப்பட போறான்.
அப்பா, இன்னைக்கு இவ்வளோ மீன் வியாபாரம் ஆகல. சரி, ஃப்ரிட்ஜுக்குள்ள வைப்போம், என்ன பண்றது?
கார்த்திகை மாசம்னு உனக்கு தெரியும், யாரும் வாங்க மாட்டாங்க, எல்லாம் மாலை போட்டுருவாங்கன்னு. நீ அதிகமா சொன்னதுக்கு யார் என்ன பண்ண முடியும்?
முந்தா நேற்று பார்த்தல்ல, கம்மியா போட்டான், எல்லாரும் வந்துட்டாங்க. ஐயா முச்சு ஒரு 2 மணி நேரத்துல முடிஞ்சு போச்சு. அப்புறம் வந்தவங்களுக்குலாம் இல்லை இல்லைன்னு சொல்லி அனுப்புனான். அதை கணக்கு பண்ணி தான் சரி எல்லாம் மாலை போட்டு வந்துட்டாங்க போல இருக்குன்னு இன்னைக்கு அதிகமா போட்டேன். கடைசியில பார்த்தா இப்படி அவனு நான் என்ன கனவா கண்டேன்?
ஒரு நாள் வருவாங்க, ஒரு நாள் வரமாட்டாங்க. அதுக்கு ஏத்தாப்புலதான் கணக்கு பண்ணி போட்டுக்கணும். இந்தா இப்ப 10 கிலோ 15 கிலோ மிச்சமாயி போச்சுல்ல.
சரி வீடு, என்ன பண்றது பாப்போம். அம்மா, ஐயோ, கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன் போ. இப்படிதான் வந்து பின்னாடி தூக்குவியா?
என்னடி நம்ம புள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கே, என்னம்மா என்ன விஷயம்?
அப்பா, அரவிந்த்.
அரவிந்து
அரவிந்த், என்னடி அரவிந்துக்கு என்ன? எனக்கு சம்மதம் சொல்லிட்டான்பா. அடடே, பரவாயில்லையே. எப்ப பூமாரி வந்தம்மா. பூமாரி நானும் பேசிட்டு இருந்தோம். அப்ப எந்த நேரத்துல எங்கிட்ட இருந்து வந்தானே தெரியல அரவிந்த். நாங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் என் மனசை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பூமாரியும் நிறைய விஷயம்லாம் சொன்னான். சொன்ன உடனே அரவிந்த் எனக்கு சம்மதம் சொல்லிட்டான். நான் நினைச்சே பார்க்கல இதெல்லாம் நடக்கும்னு. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஐயோ ஆண்டவனே, இப்பதான் போன உசுரே திரும்ப வந்திருக்கு. உன்னை நினைச்சே எனக்கு அம்புட்டு கவலையா இருந்துச்சு. ஐயோ என்னடா இது, நம்ம பிள்ளை வாழ்க்கை இப்படி போச்சே இப்படி போச்சேன்னு. இப்பதான் மனசுக்கு ஆறுதலாகவும் நிறைவாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லம்மா, அவங்க வீட்ல இருந்து முறைப்படி வந்து என்ன பொண்ணு கேட்கறதுக்கு வாரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஐயோ, இதெல்லாம் சரி. இப்போ ஜானகி வீட்டில் போய் பேசணுமேயா. அவங்க வேற பல ஆசையும் கனவோடையும் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு என்னையா பதில் சொல்ல போகிறோம்? அதை நினச்சாலே பயத்தில் எனக்கு ரொம்ப உடம்பெல்லாம் நடுங்குதியா.
ஆமாண்டி, இவ்வளோ நேரம் எதை பத்தின யோசனை இல்லாம இருந்தோம். இப்போ அதை வேற ஞாபகப்படுத்திட்ட. எனக்குமே பக்கு பக்குன்னு தான் இருக்கு. சரி, என்ன பண்றது? எதா இருந்தாலும் நம்ம சொல்லிதானே ஆகணும். எத்தனை நாளைக்கு தான் உண்மையை மறைச்சு வைக்க முடியும்?